மோடி அவர்களே, நீங்கள் கொடுத்த வாக்குறுதி என்ன ஆனது? இந்தியாவில பாலும் தேனும் ஆறாக ஓடும் என்று சொன்னீர்களே, ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னீர்களே, ஊழலை ஒழித்து விட்டீர்களா? உலக நாடுகள் எல்லாம் சொல்லுகிறது, உலகத்திலே நவீன திருடன், நவீன ஊழல்வாதி என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார்கள். அதற்கு என்ன முன்னுதாரணம்? விஞ்ஞான ரீதியாக ஊழல் செய்வது, கள்ளப்பணம், கருப்பு பணம், தீவிரவாத பணம் எல்லாவற்றையும் இந்தியாவிற்கு கொண்டு வந்து ஒரு லட்சம் பதினஞ்சு லட்சம் கொடுப்பேன் என்று சொன்னீர்களே, இப்பொழுது நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று உச்ச நீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. காலையில அமலாக்கத்துறை, மதியம் சிபிஐ, மாலையில இன்கம் டாக்ஸ், இந்த மூன்று தற்சார்பற்ற அந்த தன்னிச்சையாக இயங்குகின்ற நிறுவனம் சோதனை என்ற பெயரில ரெய்டு நடத்துவார்கள். இரண்டு நாட்களுக்குள் பாஜக கட்சிக்கு தேர்தல் நன்கொடை பத்திரம் நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி என்று போகும். ஏறக்குறைய ஏழாயிரம் கோடிகளை நீங்கள் எப்படி வாங்கியிருக்கிறீர்கள் என்ற ஆதாரத்தோடு நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இதற்கு பதில் சொல்ல தயாரா? யார் ஊழல்வாதி? ஊழலை ஒழிப்பேன் என்று சொன்னவர் ஊழலில் சிக்கி மாட்டிக்கொண்டிருக்கிறார். அவருடைய அமைப்பு C A G, controller of auditor general, ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வரை பாஜக ஊழலில் ஈடுபட்டிருக்கிறது. தனித்தனியாக பிரித்து கூறுகிறார்கள். ஆயுஷ்மான் திட்டம், அந்த ஆயுஷ்மான் திட்டத்தில் வட இந்தியாவில் உள்ள பாஜக கட்சிக்காரர்களுக்கு, இறந்து போனவர்களுக்கு, ஒரே செல்போனில் இருந்த லட்சக்கணக்கான மக்களுக்கு பணம் வழங்கியிருக்கிறார். மிகப்பெரிய ஊழல் என்று சிஏஜி சொல்லியிருக்கிறது. காலாவதியான சுங்கச்சாவடிகள், டோல்கேட் காலாவதியாகி அதை அகற்ற வேண்டும். ஆனால் அதிலிருந்து ஆயிரக்கணக்கான கோடி ரூபாயை நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள் என்று சிஏஜி சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு சாலை போட வேண்டும் என்றால் ஒரு கிலோமீட்டருக்கு இருபத்தி அஞ்சு கோடி ரூபாய், இருநூத்தி ஐம்பது கோடி வரை நடக்கும். ஆனால் எத்தனை ஆயிரம் கோடிகளை நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள், ஊழலிலே ஈடுபட்டிருக்கிறீர்கள். துவாரகா ரோடு என்ற சாலையில எப்படி ஆயிரக்கணக்கான கோடிகளை முறைகேடாக நீங்கள் ஊழல் பண்ணியிருக்கிறீர்கள்? இதை எதிர்கட்சியா சொல்லுகிறோம், காங்கிரஸா சொல்லுகிறது, கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்லுகிறார். இப்படிப்பட்ட ஊழல்வாதி இந்தியாவில் உள்ள கட்சிகளை பார்த்து ஊழல் கட்சி என்று சொல்லுகிறார்.
எந்த முகத்தை வைத்துக் கொண்டு வாக்கு சேகரிக்க வருகிறீர்கள்? கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. இதற்கு மாறாக தமிழ்நாட்டு உரிமைகளை பறித்திருக்கிறீர்கள். தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்க தவறி இருக்கிறீர்கள். அவதூறு பேசுகிறீர்கள். மாநில கட்சிகளை ஒடுக்க வேண்டும் என்று அவர்களை நசுக்க பார்க்கிறீர்கள். இதுவா ஜனநாயகம்? இந்த நாட்டிலே எவன் ஒருவன் பிறக்கிறானோ அவனுக்கு தார்மீக அடிப்படையில் எல்லா குடியுரிமைகளும் இருக்கின்றன. ஆனால் நீங்கள் வந்தவுடன் சிஏஏ, என்ஆர்சி, கிறிஸ்துவ மக்களை வஞ்சிக்கிறீர்கள். இஸ்லாமிய இஸ்லாமிய மக்களை அப்புறப்படுத்த துடிக்கிறீர்கள். இந்து மக்களுக்கு துரோகம் அளிக்கிறீர்கள். நானும் இந்து தான், இருக்கிறவங்க பெரும்பாலும் இந்து தான். என்ன சொன்னீங்க? பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி உலகத்தில் தலை சிறந்த கோவில் காசியும் ராமேஸ்வரமும். இந்த கோவில்களை, குறிப்பாக ராமேஸ்வரத்தை உலக தரம் வாய்ந்த ஆலயமாக மாற்றுவேன் என்று சொன்னீர்களே, ஏன் உங்களால் செய்ய முடியவில்லை? ஒரு செங்கலை கூட எடுத்து வைக்க முடியவில்லை. புதிய தமிழ்நாட்டில் புதிய ஆட்சி வந்த பிறகு திமுக ஆட்சி தானே அங்கு நலத்திட்ட பணிகளை செய்து வருகிறது, கட்டுமானங்களை செய்து வருகிறது. உண்மையே பேச தெரியாத பாஜகவுடைய பாசிச ஆட்சியை நாம் அகற்ற வேண்டும். அவர்கள் மகாத்மா காந்தியை மட்டும் கொல்லவில்லை, ஜனநாயகத்தை கொன்றிருக்கிறார்கள். பாசிசவாதிகள் தமிழ்நாட்டின் உரிமைகளை பறித்திருக்கிறார்கள். சர்வாதிகார நாடுகளை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். பாகிஸ்தான் ஆகட்டும், சீனாவாகட்டும், வடகொரியாகட்டும். பாகிஸ்தானில் உச்ச நீதிமன்றம் தலையிடும், உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்ப்பளிக்கும், நீங்கள் செய்வது தவறு என்று. ஆனால் இந்தியாவில வரலாற்றில் எந்த காலத்திலும் உச்ச நீதிமன்றம் அரசுக்கு எதிராக தீர்ப்புகள் வந்ததில்லை. இப்பொழுது உச்ச நீதிமன்றம் சொல்லுகிறது, நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள், நீங்கள் வாங்கிய தேர்தல் நன்கொடை பத்திர விவரங்களை பொதுவெளியிலே வெளியிடுங்கள். உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இந்த அரசை பார்த்து கேள்வி கேட்கின்றன. நாம் எல்லாம் நீதிமன்றங்களிலே பார்த்திருக்கிறோம். வழக்கறிஞர்கள் வாய்தா வாங்குவார்கள். முதல் முறையாக மோடி அரசு உச்ச நீதிமன்றத்தில் வாய்தா கேட்டு நின்று கொண்டிருக்கிறது.